மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு என்னைக்கு வேணாலும் இது பண்ணலாம். முப்பதாம் தேதியாக இருந்தாலும் சரி, இல்லை ஏப்ரல் மாசமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ இதை பண்ணுங்க.
அழகர் கோயில் பெருமாள், அழகர் பெருமாள்.
என்ன பரிகாரம் அப்படின்னா சிம்பிளான விஷயம்தான். அதாவது உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஆஞ்சநேயர் கோயில். அப்படி இல்லை வீட்டு பக்கத்துல பெருசா ஆஞ்சநேயர் கோயில் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில். ஏன்னா பெருமாள் கோயில்ல ஆஞ்சநேயர் சன்னதி கண்டிப்பா இருக்கும். ஏதாவது சின்ன ஆஞ்சநேயர் சன்னதி இருந்தா கூட போதும். என்ன பண்ணோம்னா பக்கத்துல இருக்க அந்த ஆஞ்சநேயர் கோயில் இல்ல பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போய் ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு வாங்க. இந்த சனி பயிற்சி நல்லபடியா இருக்கணும். இந்த சனி பயிற்சியால பெருசா எந்த தாக்கத்தையும் நாங்க வந்து உணரக்கூடாது. ஸோ நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயருக்கு வேண்டிட்டு வரும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எப்படியும் ஒரு செருப்பு போட்டு போயிருப்பீங்க இல்லையா, அந்த செருப்பை
அடுத்து சித்திரை திருவிழாக்கு என்ன பண்ணுவாங்க? ம்.